ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான ஆத்தூர் பங்கை சார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த இளைஞர்களே, இளம் பெண்களே, மற்ற நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, மிக அழகாக நம்முடைய ஆலயம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஜெயராக்கினி அன்னைக்கு விழா எடுத்து மகிழ்கிறோம். மாதாவை பற்றி எவ்வளவு பேசினாலும் நிறைவு செய்யவே முடியாது. நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மிக மிக அழகானவர். அவரை போல நாமும் அழகாக இருக்க வேண்டும். தியான பாடலில் பாடினோம். எப்படி அது ஓபீர் சொல்லுங்க, ஓபீர் தங்க நகை அணிந்து ரொம்ப அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை விட அழகாக இருக்கிறதுக்கு என்ன ஒரு காரணம் என்னன்னா, மகளே உன் பிறந்தகத்தை மறந்துவிடு, உன் தலைவன் மீது உன் கண்களை பதியவை. நம்ம வந்து தேவையில்லாத மேலே கண்களை பதிய வச்சா அழகாகவே இருக்க மாட்டோம். மொபைலில் எப்போ பார்த்தாலும் மூழ்கி போயிருந்தால் அழகாக இருக்க மாட்டோம். கல்யாணம் பண்ணி வந்தாச்சு, தாய் வீட்டு பெருமையே பேசிக்கிட்டே இருந்தால் அழகாக இருக்க மாட்டோம். ஆண்டவர் மீது கண்களை பதிய வைக்க அழைக்கப்படுகின்ற ஒரு அரசி. இன்றைய திருவெளிப்பாட்டு வாசகத்திலிருந்து கேட்டோம். சூரியன் ஒளி வீசுகிறதாம் அந்த பெண்மணி மேலே. பாருங்கள், காலடியிலே சந்திரனாம், பல்வேறு விண்மீன்கள் முடியாக இருக்கிறதாம். அழகான அந்த தாயம் பாருங்கள், என்ன அழகு என்ன அழகு என்றெல்லாம் பாடுகிறார்கள். உண்மையாகவே அழகுதான். ஆனால் அந்த பெண் கருவுற்றிருந்தார், வேதனையுற்றார். அரக்க பாம்பு காத்திருக்கிறது அந்த குழந்தையை விழுங்குவதற்கு. ஆனால் பத்திரமாக ஆண்டவருடைய அருளால் பெற்றெடுக்கிறார். அந்த குழந்தைதான் ஆண்டவர் இயேசு என்று நாம் புரிந்து கொள்கிறோம்.
சூரியனுடைய ஒளி, சந்திரனுடைய ஒளி, விண்மீன்களின் அழகு எல்லாம் எதற்காக? துன்புற்றதனால் தானா? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கில் இப்படி வாசிக்கிறோம். அவரோடு நீங்கள் துன்புற்றால் அவரோடு நீங்கள் மாட்சி பெறுவீர்கள். பிரியமானவர்களே, இன்னைக்கு நான் வந்ததனுடைய நோக்கம், ஒரு ஜெயராக்கினி மாதா கோயில் இருந்தால் போதாது, இங்கே வருகிற ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் ஜெயராக்கினி மாதாவாக அழகாக இருக்க வேண்டும், ஒளி வீச வேண்டும், சுடர்விட வேண்டும். அதுக்கு என்னப்பா வழி என்று சொல்வதற்காகத்தான். ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் கந்திக்குப்பம் ஊருக்கு போனேன். அன்னைக்கு அவங்களும் விண்ணரசி மாதா என்று தான் கொண்டாடுகிறார்கள் கொடியேற்றம். அப்போ நான் சொன்னேன், அன்றைய இறைவாக்கு பகுதியின் அடிப்படையில் நீங்கள்லாம் விண்ணரசி ஆகணுமா, ஜெயராக்கினி ஆகணுமா, விண்ணேற்பு அன்னை ஆகணுமா? ஒரே வழி இன்றைக்கு ஆண்டவர் காட்டுகிறாரே பாருங்கள், என்ன வழி? அன்றைக்கு நம்பிக்கையை பற்றி எபிரேயர் பதினொன்றிலிருந்து அபிரகாம் அழைக்கப்படும் போது, முதிய வயதிலே குழந்தையை பெறுவார் எனும் போது, ஈசாக்கை பலியிடு எனும் போது நம்பினாரே, அந்த அபிரகாம் அழகாக இருந்தார். மாதா அதே போலத்தான் நம்பினார்கள். நம்புகிறவர்கள் எல்லாரும் அழகாக இருப்பார்கள். ஐயோ கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லை அப்படின்னு இருந்தால் அழகாக இருக்க முடியாது, ஜெயராக்கினி ஆக முடியாது. நம்புகிறவர்கள் நம்பிக்கையில் நிலைத்திருக்க என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவரோடு பேச வேண்டும், ஆண்டவர் பேசுவதை கேட்க வேண்டும். புனிதமிகு நற்கருணை பலியிலே பங்கெடுக்க வேண்டும், நற்கருணை ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அழகாக இருக்கிற முதல் டிப்ஸ் இதுதான். பவுட்ரு இல்லை, கண்மை இல்லை, மேக்கப் சாதனங்கள் இல்லை. நம்புங்கள். அந்த தாயை போல நம்பியவர் தான் ஆண்டவரால் உயர்த்தப்பட்டார்.
நம்முடைய நம்பிக்கை அதிகமாகட்டும். பிரியமானவர்களே, நான் நம்புகிறேன், நீங்களும் நம்ப வேண்டும். இன்னும் அதிகமாக, என்னை விட அதிகமாக ஆண்டவரை நம்ப வேண்டும். கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை. நீ தனிப்பட்ட விதத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாய். ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார். எல்லாவற்றையும் மாதா நம்பினார்கள். நம்புங்கள், ஜெயராக்கினி ஆவீர்கள். நம்பாவிட்டால் பேயாத்தான் மாறுவோம், அசிங்கமாக மாறிவிடுவோம், நிம்மதியற்றவர்களாக மாறிவிடுவோம். நம்புவது முதல் நிலை. பாருங்கள். ரெண்டாவது, அங்கே நான் சொன்னேன், மாதா யாரு தெரியுமா? ஒரு வேலைக்காரி. நான் சொன்னேன், இன்றைக்கு கூட நம்ம பார்க்கிறோம், அவரோடு துன்புற்றால் தான் இந்த மாட்சிமை. எல்லாரும் மாதாவாக முடியாது. யார் ஆண்டவரோடு அதிகமாக துன்புற்றவர்கள்? நம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாதான். அதில் முக்கியமாக ஒரு வேலைக்காரியாக இருந்து அவர்கள் துன்புற்றார்கள். சில பேர் நினைக்கிறாங்க, அழகா பட்டுப்புடவை உடுத்துனா அவங்க அழகா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைம்மா, போதாதுமா தாயே, போய் வீட்டில் சமைக்கணும், பெருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும், டிவி மட்டும் பார்த்துட்டு உக்காந்துருக்காத, நீ மாதாவுடைய பிள்ளை கிடையாது. யார் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்களோ, மாதா ஒரு வேலைக்காரி, வேலைக்காரி தான் ஜெயராக்கினி. எந்த வேலையும் செய்யறதில்ல, சோம்பேறி. எல்லா வியாதியும் சில பேருக்கு வேலை செய்யாதனால் தான் வந்து சேருது. பாருங்கள், பணம் வைத்திருப்பதால், நகை வைத்திருப்பதால், அழகான கார் வைத்திருப்பதால் நீ மாட்சிமைப்படுத்தப்படுவாய் ஆண்டவரால் என்று ஒருபோதும் வீண் கனவு காணாதே. எலிசபெத் அம்மா வீட்டுக்கு எதுக்கு போனாங்க? வேலை செய்ய தான் போனாங்க. சமைச்சாங்க, பெருக்குனாங்க, துவைச்சாங்க, ஆடு மாடை பார்த்துக்கிட்டாங்க. இதுதான் மாதா. கானாவூர் திருமணத்துக்கு எதுக்கு போனாங்க? வேலை செய்ய தான் போனாங்க. சாப்பிட்டு வர மட்டும் போகல, யாருக்கு என்ன குறைவா இருக்கிறது என்று பார்ப்பதற்குத்தானே போனார்கள்.
மாதா ஒரு வேலைக்காரி, வேலை செய்ய மனம் இல்லாதவர்கள் வெறும் ஆலயத்திலேயே வந்து ஜெபிப்பது போல நடித்து கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக மாதாவினுடைய பிள்ளைகள் கிடையாது. ஆலயத்துக்கு வருகிறோம், மரியாவாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க இன்னும் சக்தி பெற்று குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைப்பதற்காக. யாராவது சோம்பேறியா இருந்தீங்கன்னா இன்னைக்கே மாறிடுங்க. சில வயசான பெண்கள் இருப்பார்கள், மாமியாரா இருக்கலாம், பாட்டியா இருக்கலாம். காய்கறி குருமா வெட்டி கொடுக்கக்கூடாது, நறுக்கி கொடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் மற்றவங்க தான் வந்து சமைச்சு பிளேட்டில் போட்டு வச்சாதான் எழுந்திருப்பீங்களோ? நீங்களாம் ஒரு தாயா? நிச்சயமா கிடையாது. பெரும்பாலோர் அப்படி செய்வதில்லை. செய்யாமல் இருக்கிற ஒரு சிலருக்காக நான் சுட்டி காட்டுகிறேன். வெளியிலே வேலை செய்கிற ஆண்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன், நீங்கள் வெளியே வேலை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள், உண்மைதான். இந்த தாய்க்கு, இந்த பெண்மணிக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் பின் தூங்கி முன் எழுகின்ற தாய், நாள் முழுதும் உழைக்கின்ற தாய், அவர்களுக்கு உடல் நல குறைவு வேறு. புரிந்து கொண்டு உங்களால் ஆனதை இயன்ற போதெல்லாம் செய்யவில்லை என்றால் நீ எல்லாம் ஒரு ஆண்மகனா? நிச்சயமா கிடையாது. இன்றைக்கு மனம் மாறுவோம். ஒவ்வொரு நாளும் உதவி செய்வேன். யாருக்கு எப்போது என்ன உதவி செய்ய முடியும் என்று காத்திருப்பேன் என்று உறுதி கொள்ளுங்கள். ஜெயராக்கினி ஆவீர்கள், ஜெயராஜா ஆகுவீர்கள், ராஜாவாவீர்கள். அதுதான் ஆண்டவர் முன்னிலையிலே பெருமை. இன்னும் ஒன்று பிரியமானவர்களே, மாதா ஒரு கண்காணிப்பாளர். சென்ற ஞாயிற்றுக்கிழமை அதுதான் வந்தது. கண்காணிப்பாளர், ஸ்டீவர்ட், not owner இங்கிலீஷில். கடவுள் நமக்கு கொடுத்த எல்லாத்துக்கும் கணக்கு கொடுக்கணும். எத்தனையோ மாற்றுத்திறனாளிகள் நம் ஊரிலே இருக்கிறார்கள். அங்கம் குறைந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்படாதது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நடக்க முடியும், ஓட முடியும், எவ்வளவோ செய்ய முடியும். கடவுள் உனக்கு கொடுத்த உயிரை வைத்து, நல்ல உடல் நலத்தை வைத்து நீ என்ன செய்திருக்கிறாய்?
நீ கடவுளிடம் பெற்றது, கடவுள் உன்னிடம் ஒப்படைத்தது, அதுக்கு கணக்கு கொடுக்கணும். உன்னுடைய திறமைகளுக்கு நீ கணக்கு கொடுக்கணும். நம்ம பிள்ளைங்கள்லாம் நல்லா பாடுறாங்க, நிறைய வேலைகளை செய்கிறார்கள், எல்லாவற்றுக்கும் கடவுளுக்கு கணக்கு கொடுக்கணும். சில பேர் ஒன்றுமே செய்யறதில்லை. நாம் எல்லாருமே இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கு கணக்கு கொடுக்காமல் தப்பவே முடியாது. கடவுள் மாதாவிடம் இயேசு குழந்தையை ஒப்படைத்தார், சூசையப்பரை ஒப்படைத்தார். நம்ம எல்லாரையும் கல்வாரி மலையில ஒப்படைத்தார். மாதா ஒப்படைக்கப்பட்டவர்களை அக்கறையோடு பார்த்து கொண்டார்கள். உன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட உன்னுடைய மனைவியை, உன்னுடைய கணவரை, உன்னுடைய பிள்ளைகளை நீ ஒழுங்காக பார்த்து கொள்ளவில்லை என்றால் உனக்கு மகிமையே கிடையாது, மாட்சியே கிடையாது. இன்றைக்கு ஆண்டவர் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிறார். வேலைக்காரி மாதா, கண்காணிப்பாளர் மாதா, உன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட எல்லாரையும் எப்படி ஆண்டவரிடம் கொண்டு போய் சேர்க்க போகிறாய்? ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அருள் பணியாளர்களிடம், அருள் சகோதரிகளிடம், ஆயரிடம் மக்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி அவர்களை ஆண்டவர் முன் கொண்டு சேர்ப்பது? இதெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்போதான் நமக்கு சிறப்பு. பாருங்க, ஆண்டவர் மாதாவை பற்றி உண்மையாகவே மகிழ்ச்சி அடைந்தார். யோபு ஆகமத்திலே வாசிக்கிறோம், என்னுடைய ஊழியன் யோபுவை பார்த்தியா? அவரை போல நல்ல மனிதர் யாராவது உண்டா? இன்னைக்கு மாதாவை பார்த்து தந்தையாகிய கடவுள் இதை சொல்ல முடியும். உங்களெல்லாம் பார்த்து, அந்த பீட்டரை பார்த்தியா, அந்த மரியாவை பார்த்தியா, ஜானை பார்த்தியா, இவங்கள மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இருக்க முடியுமா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரா? மாதாவை பார்த்து சொல்ல முடியும். பாருங்க, பிரியமானவர்களே, மாதா மாதிரி நாலு நல்லவங்க நம்ம பங்கில் இருந்தால் நம்ம கூட வேண்டிக்கலாம். திருப்பாடல் நூற்று முப்பத்தி ரெண்டில் இப்படி வாசிக்கிறோம். அபிரகாமை பாரும், தாவீதை பாரும், அவர்கள் பட்ட வேதனையை பார்த்து எங்கள் மீது இரக்கமாயிரும். அதே போலத்தான் எங்கள் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை பாரும் ஆண்டவரே, அவருடைய துன்பத்தை பார்த்து, தியாகத்தை பார்த்து எங்கள் மீது இரக்கமாயிரும் என்று சொல்ல முடியும். பாருங்கள், இன்னைக்கு நாம் எல்லாரும் முயற்சி எடுக்க வேண்டும். மாதா தொடர்ந்து பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், நம்மை மறந்து விடவில்லை. விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள். தொடக்கத்திலிருந்தே அது நம்பப்பட்டது. ஆண்டவர் இயேசுவுக்கு உயிரை தந்த, உடலை தந்த இந்த தாயினுடைய உடல் எப்படி அழிய அழிய முடியும்? உடலோடும் ஆன்மாவோடும் அவர் எடுத்துக்கொள்ளப்படுவது நியாயம்தான் என்று திருத்தந்தை பன்னிரெண்டாம் பயஸ் எல்லாரையும் கலந்து ஆலோசித்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மோனிஃபிச்சென்தேசிமோஸ் தேயுஸ் என்ற அந்த மடல் வழியாக மாதா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்பட்டார்கள் என்று அறிவித்தார்கள். இந்த ஆண்டோடு எழுபத்தைந்து ஆண்டு இந்த திருவிழா கொண்டாடி நிறைவு பெறுகிறது. ஆனால் காலம் காலமாக நம்பப்பட்டு வந்தது நம்முடைய அன்பு தாயினுடைய இந்த விண்ணேற்பு பெருவிழா. அந்த தாயை நாம் எல்லாரும் உற்று பார்க்க வேண்டும். பாருங்கள், ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. வல்லமை மிக்கவர் அரும் பெரும் செயல் பல புரிந்தார். இதோ எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றுமே. எங்க போனாலும் மாதா கோயில் தான் சொல்றாங்க. எந்த புனிதர் கோயில் இருந்தாலும் மாதா கோயில். எத்தனை மாதா பாடல்கள், எத்தனை மாதா சுரூபங்கள், எத்தனை மாதா படங்கள். மாதா மாதா மாதா. ஏன் அம்மா உங்களுக்கு பெருமை? வேலைக்காரியாக இருந்ததனால், கண்காணிப்பாளராக இருந்ததனால், நம்பியதால், துன்புற்றதால். பிரியமானவர்களே, நம்புவோம், வேலை செய்வோம், பொறுப்போடு நடந்து கொள்வோம், துன்புறுவோம், விண்ணை நோக்கி பயணிப்போம். ஆமீன்.